பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரை பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், வலிமார்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நம்மவர்கள், நம் குடும்பத்தினர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் குன்றாமல் குறையாமல் நின்று நிலவட்டுமாக. காலல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆன் அதீம் وَإِذَا دُعُوا إِلَى اللَّهِ وَرَسُولِهِ لِيَحْكُمَ بَيْنَهُمْ إِذَا فَرِيقٌ مِّنْهُمْ مُعْرِضُونَ. صدق الله العلي العظيم. தமக்கிடையே எழும் பிரச்சனைகளில் தீர்ப்பளிப்பதற்காக அல்லாவிடமும் அவன் தூதரிடமும் வருமாறு அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் அவர்களில் ஒரு பிரிவினர் அதை அலட்சியம் செய்கின்றனர். தமக்கிடையே எழும் பிரச்சனைகளில் தீர்ப்பளிப்பதற்காக அல்லாவிடமும் அவன் தூதரிடமும் வருமாறு அவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டால் அவர்களில் ஒரு பிரிவினர் அதை அலட்சியம் செய்கின்றனர் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லித் தருகிறான். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களை, இதற்கு முந்தைய வசனத்தில் ஒரு செய்தியை சொன்னா, அல்லாஹ் மீதும் அவன் தூதர் மீது நம்பிக்கை கொண்டோம், அவனுக்கு கட்டுப்பட்டோம், கீழ்ப்படிந்து நடந்தோம் என்று கூறுகிறனர். ஆனால் அவர்கள் ஒரு பிரிவினர்கள் புறக்கணித்து விடுகிறனர் என்று அல்லாஹ் தஆலா சொன்னான். அவர்கள் யாருங்க? அவங்க தான் முனாஃபிக்கீன்கள். அல்லாஹ்க்கு ரசூலுக்கு கட்டுப்படுவோம்னு சொல்லுவாங்க, ஆனால் அவங்க அல்லாஹ்க்கு ரசூலுக்கு கட்டுப்பட மாட்டாங்க. வாயளவுல சொல்லுவாங்க, ஆனால் என்ன உள்ள அளவுல அவங்களுக்கு என்ன கிடையாது, அந்த உண்மையான ஈமான் கிடையாது, உண்மையான நம்பிக்கை கிடையாது. அதே தான் இங்கே அல்லாஹ் தஆலா தொடர்ந்து அவர்களை பற்றி பேசுகிறான். அந்த மனிதர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டோம், அவன் தூதருக்கு கட்டுப்பட்டோம் என்று சொல்கிறார்கள் அல்லவா? அவர்களுக்கு மத்தியில ஏதாவது ஒரு பிரச்சனை சொன்னா குரானை கொண்டு வந்து இதன் பக்கம் உங்களுக்கு நம்ம தீர்ப்பளிக்க வாங்க, அல்லாஹ் ரசூல் பக்கம் வாங்க, நம்ம தீர்ப்பளிக்கலாம் சொன்னா அவங்க என்ன செய்வாங்க? புறக்கணிச்சு விடுகிறார்கள். இது யாருடைய பண்பு? முனாஃபிக்குடைய பண்பு, யூதருடைய பண்பு. யூதர்களும் அதைத்தான் சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட மத்தியில் வாங்க, நீங்க அல்லாஹ் பக்கம் வாங்க, நம்ம தீர்ப்பளிக்கலாம் வாங்கன்னு சொன்னா அவங்க என்ன செய்வாங்க? இல்லை எங்களுக்கு வேலை இருக்கு, எங்களுக்கு இப்ப நேரம் இல்லை, நாங்கள் அப்புறம் வாரம் சொல்லி போயிடுவாங்க. அதே பழக்கம் தான் முனாஃபிக்கனுடைய பழக்கம். முனாஃபிக்குன்னு அதுதான் பண்ணுவான். ஏதாச்சும் ஒரு பக்கம் நீ வா, நீ என்ன நல்ல விஷயத்துக்கு குரானை கொண்டு தீர்ப்பளிக்கலாம் வா என்று சொன்ன ஒரு அவன் என்ன செய்வான்? புறக்கணித்து விடுவார்கள். ஹஸரத் முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடந்த ஒரு செய்தி.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு முஸ்லிமுக்கும் ஒரு யூதனுக்கும் மத்தியில் தீர்ப்பளிச்சாங்க. ரெண்டு பேருக்கு மத்தியில் பிரச்சனை. அந்த பிரச்சனையில முஸ்லிமுக்கு பாதகமாகவும் யூதனுக்கு சாதகமாகவும் ரசூலுல்லாஹ் தீர்ப்பளிச்சாங்க. ஏன்னா நிலைமை அப்படி இருக்கு. ஆதாரத்தின் அடிப்படையில் பார்க்கும்போது அந்த யூதன் சொல்றதான் கரெக்டா இருக்குன்னு சொல்லி யூதனுக்கு சாதகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீர்ப்பளிச்சிட்டாங்க. அப்ப அந்த முஸ்லிமுக்கு இது விஷயமா ஒரு திருப்தி இல்லை, இன்னும் இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் நமக்கு பாதகமாக தீர்ப்பளிச்சிட்டாங்களே அப்படின்ட்டு நேர உமர்லா ஹசரத்து அபூபக்கர் லாத்துல அவங்கள்ட்ட போறான். அந்த முஸ்லீம் அபூபக்கர் லாத்துல அவங்கள்ட்ட கூட்டிட்டு போறான். வா நம்ம அபூபக்கர் லாத்துல அவங்கள்ட்ட போவோம், அவங்க ஏதாச்சும் ஒரு தீர்ப்பளிப்பாங்க அப்படின்ட்டு. சரின்னு சொல்லி அந்த யூதனு போறான். போன உடனே அபூபக்கர் லாத்துல அவங்கள்ட்ட இந்த பிரச்சனையை பற்றி சொல்லும்போது அந்த யூதன் சொன்னான், கொஞ்சம் நில்லுங்க, இந்த பிரச்சனை பற்றி பேசுறதுக்கு முன்னால் நான் ஒரு செய்தியை சொல்றேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஏற்கனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட போனோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனோடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிட்டாங்க. அதை இவர் ஏற்றுக்காம உங்கள்கிட்ட வந்து சொல்றாரு, நீங்க என்ன முடிவு எடுக்கிற முடிவு எடுங்க அப்படின்னு. அப்போ ஹஸரத் அபூபக்கர் லாத்துல அவங்க என்ன சொன்னாங்க, இதுக்கு தீர்ப்பளிக்கக்கூடிய ஒரே ஆள் உமர் லாத்தலா அவங்க தான், நீங்க அவங்கள்ட்ட போங்க அப்படின்ட்டாங்க. நீங்க ரெண்டு பேரும் உமர் லாத்தலாட்ட போங்க அப்படின்னா. உமர் லாத்தலாட்ட அவங்க போன உடனே அந்த யூதன் சொன்னார், அபூபக்கர் லாத்தலா அவங்கள்ட்ட என்ன சொன்னாரோ அதே தான் சொன்னாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ரசூல்லாட்ட போனோம், ரசூல்லா எனக்கு சாதகமாக தீர்ப்பளிச்சிட்டாங்க, இந்த முஸ்லீமுக்கு பாதகமாக தீர்ப்பளிச்சிட்டாங்க. அதை இவர் ஏற்றுக்கல, உங்க முஸ்லீம் ஏற்றுக்கல. இவர் அபூபக்கர் லாத்தலா அவங்கள்ட்ட போனாங்க, அபூபக்கர் உங்கள்கிட்ட திருப்பி விட்டாங்க அப்படின்னு, நீங்க தீர்ப்பளிக்கணுமான்னு சொல்லி உங்கள்கிட்ட திருப்பி விட்டாங்க அபூபக்கர் லாத்தலா அவங்கள்ட்ட. சொன்ன உடனே நேர வீட்டுக்குள்ள போயிட்டு வெளியே வந்தாங்க. ஒரு வாளை எடுத்தாங்க. வாளை கொண்டு வந்தவங்க அந்த முஸ்லீமுடைய தலையை சீவிட்டாங்க. என்னோட அடிப்படையில் தீர்ப்பளிக்கிறது இதுதான், கொலை தான். கொலை செஞ்சிட்டாங்க. ஒரு முஸ்லீமை கொலை செஞ்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஊரெல்லாம் செய்தி பரவுது. உமர் அநியாயமா ஒரு முஸ்லீமை கொலை பண்ணிட்டாரு. ஏன்னா முஸ்லீமை கொலை செய்யக்கூடாது. யதார்த்தம், அதாவது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லித்தரான், தெரியாம செஞ்ச பிரச்சனை இல்லை, தெரிஞ்சு அம்தன் வேண்டுமென்று ஒரு முஸ்லீமை கொலை செஞ்சா என்னென்ன பரிகாரம் என்று சூரத்து நிசால் அல்லாஹ் தஆலா பேசுவான். இப்போ கொலை செஞ்சிட்டாரு, உமர் அல்லாஹ் தஆலா கொலை பண்ணிட்டாரு சொல்லிட்டு எல்லா செய்தி ஊரெல்லாம் பரவுது. மதீனால கொந்தளிக்கிறாங்க. ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட விஷயம் வருது, யா ரசூலல்லாஹ் இந்த மாதிரி உமர் அல்லாஹ் தஆலா பண்ணிட்டாங்க, கூட்டு வாங்க அப்படின்னாங்க. கூப்பிட்டு வந்தோடனே கேட்டாங்க, என்ன ஒரு முஸ்லீம் நீங்க அநியாயமா கொலை பண்ணிட்டீங்களா, ஒரு முஸ்லீம் நீங்க அநியாயமா கொலை பண்ணிட்டீங்களான்னு.
நான் செஞ்சது தப்போ ரைட்டோ, ஆனா என்னுடைய மனசாட்சியின் அடிப்படை நான் செஞ்ச சரியானதா இருக்கு. எப்போ உங்களுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாம மற்றவங்கள்ட்ட போய் என்ன செய்யறாங்க, இதுக்கு பஞ்சாயத்து பண்ண ஆரம்பிச்சானா அவன் உங்களை ஏற்றுக்கொள்ளலை. யார சொல்லலாம், உங்களை ஏற்றுக்கொள்ள சொன்னா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ். கலிமா ரெண்டு பகுதி, ஒன்னு லா இலாஹ இல்லல்லா, வணக்கத்துக்கு தகுதியான அல்லாஹ் தவிர வேறு யாரும் இல்லை, ஒன்று. இன்னொன்னு முகமது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறார்கள் என்பது. இந்த ரெண்டுல ஒன்றை நிராகரித்தால் அவனை இறை மறுப்பாளர். அதனால தான் நான் கொலை செஞ்சேன். நீங்க எப்படி கொலை செய்ய முடியும்? யாரும் சொல்ல உங்களை ஏற்றுக்கல, உங்களுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளவில்லை. உங்களுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள உங்களே ஏற்றுக்கொள்ளவில்லை, அப்ப அவங்க மூமின் இல்லை, ஆனா நான் கொலை செஞ்சானு இல்லை, ஏற்றுக்கொள்ள முடியாது. உமர் லாத்தாக்கு எதிராக நிறைய பேர் திரும்பிட்டாங்க. சஹாபாக்கள் நிறைய பேர் உமர் லாத்துல அவங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க. அப்ப அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கி வைக்கிறான். ஃபலா வ ரப்பிக லா யுமினூன ஹத்தா யுஹக்கிமூக ஃபீமா ஷஜர பைனஹும் சும்ம லா யஜிது ஃபீ அன்ஃபுஸிஹிம் ஹரஜம் மிம்மா கதைத வ யுஸல்லிமு தஸ்லீமா. ஃபலா வ ரப்பிக லா யுமினூன, அல்லாஹ் மீது ஆணையாக அல்லாஹ் தஆலா ஆயத்தை இறக்கிறான். ஃபலா வ ரப்பிக லா யுமினூன, உம்முடைய ரப்புனுடைய ஆணை மீது, சத்தியத்தின் மீது அவர்கள் ஈமான் கொண்டவர்களாக இல்லை. எப்போ நபிய உம்மிடத்தில் ஒரு பிரச்சனைக்காக வேண்டி வந்து நீங்க தீர்ப்பளித்து, அந்த தீர்ப்பளித்தது அவர்கள் மனதில் எந்த ஒரு சஞ்சலமும் ஏற்றுக்கொள்ளாது அவர் இருப்பார்கள் என்று சொன்னால், ஏற்றுக்கொள்ளாத வரை அவர் உண்மையான ஈமானாக இருக்க முடியாது, உண்மையான மூமினாக இருக்க முடியாது என்ற ஆயத்தை அல்லாஹ் தஆலா இறக்கி வச்சான். மதினால ஒட்டுமொத்த மூமின்களும் உமர் லாத்தலுக்கு எதிராக இருக்கிறார்கள். அவர் மூமின் தான், அவர் எப்படி நீங்க கொலை செஞ்சீங்கன்னு? இல்ல, அவர் மூமினே இல்ல. எப்ப ரசூலுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர் மூமினே இல்லை என்று சொன்னார்கள். நீங்க எப்படி சொல்றது, நீங்க எப்படி தீர்ப்பளிக்கிறது? சஹாபாக்கள் கேட்டாங்க. ஆனா அல்லாஹ் யாரோட பக்கத்துல என்ன? உமர் லாத்துல பக்கத்துல என்ன? எப்ப ரசூலுடைய அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாம அவங்க புறக்கணிக்கிறார்களோ அவன் மூமினாக இல்லை. இந்த பிரச்சனைக்கு பிறகுதான், இந்த ஆயத்துக்கு பிறகுதான் மூமின்கள் யாரு முனாஃபிக்கின் யாரு என்று தெளிவுபடுத்துகிறான் அல்லாஹ் தஆலா. وَإِذَا لَقُوا الَّذِينَ آمَنُوا قَالُوا آمَنَّا وَإِذَا خَلَوْا إِلَى شَيَاطِينِهِمْ قَالُوا إِنَّا مَعَكُمْ إِنَّمَا نَحْنُ مُسْتَهْزِئُونَ.
அவங்க உங்கள்கிட்ட வந்தா நாங்க ஈமான் கொண்டோம்னு சொல்றாங்க. உங்களுக்கு எதிரான ஷைத்தான்கள் பக்கம் போனாங்கன்னா நாங்க அவங்கள என்ன செய்யறோம், பரிகாசம் பண்ணதுக்காண்டி அவங்களோட இருக்கிறோம், ஆனா நாங்களாம் உங்களோட தான் இருக்கிறோம் என்று சொல்லுவார்கள். இவர்கள் யார்? முனாஃபிக்கீன்கள். இவர் உண்மையான மூமின்கள் அல்ல. அப்ப உண்மையான மூமின்கள் யார் என்று சொன்னா அவர்கள் உள்ளும் புறமும் ஒரே மாதிரி இருக்கும். எந்த நிலை வந்தாலும் அவர்கள் மாற மாட்டார்கள். இதற்கு பிறகுதான் முனாஃபிக்கின் இந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதான் முனாஃபிக்கின்கிற ஒரு பகுதி இருக்கு போல் தெரியுது. மூமின்கள் ஒரு கள்ள மூமின்கள், கள்ள முஸ்லிம்கள் இருக்கிறார் என்பதை அல்லாஹ் தஆலா வெளிப்படுத்தி கண்மணி முத்து முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட கையில ஒரு செய்தியை சொன்னார். கியாமத்து நாள் வரை, அன்றிலிருந்து கியாமத்து நாள் வரை யார் யார் மூமினாக இருப்பா, யார் கள்ள மூமினாக இருப்பா என்ற ஒரு பட்டியல் ரசூலுல்லாஹிடம் உண்டு. கியாமத்து நாள் வரை யார் யார் உண்மையான முஸ்லிம், யார் யார் கள்ள மூமின் என்பதை அல்லாஹு தஆலா கண்மணி முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெளிவுபடுத்தினால் அவங்களோட தகப்பனாரோடு சேர்த்து அல்லாஹ் தஆலா தெளிவுபடுத்துகிறான். அந்த பட்டியலை ஹஸரத் முத்து முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய யார்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனாங்க? சாஹிபு சிர் அபூ ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அபூ ஹுதைஃபா, ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கிட்ட ஒப்படைத்து போனார்கள். இந்த பட்டியலை நீங்க வச்சுக்கிடுங்க, இந்த பட்டியலை நீங்க வச்சுக்கிடுங்க, இந்த பட்டியலில் இருக்கிறது கியாமத்து நாள் வரக்கூடியவர்களில் யார் யார் கள்ள மூமின் என்பதை அவருடைய பெயரும் அவருடைய தகப்பனாருடைய பெயரும் பதிவு செய்யப்பட்ட ஒரு பட்டோலையை, ஒரு செய்தியை ஹுதைஃபத்துல் யமான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு ரசூலுல்லாஹ் போனாங்க. அதனால சாஹிபு சிர் அவங்களுக்கு பேரு ரகசியத்தினுடைய பாதுகாவலர். உமர் ரலியல்லாஹு இதுக்கு பிறகுதான் அதிகமா கேட்பாங்களாம், என் பேரு ரசூலுல்லாஹ் அந்த பட்டியலில் தந்திருக்காங்களா சொல்லுங்கன்ட்டு. ஹுதைஃபா ரலியல்லாஹு அழுவார்களாம், நீங்க இப்படி கேட்கறீங்களே, உங்க பேர்லாம் இல்லை இல்லை என் பேர் இருக்கான்னு பாருங்க, ரசூலுல்லாஹ் உங்க பட்டியல உங்க ஒரு செய்தியை தந்திருக்கிறாங்க, அதுல என் பேர் இருக்கான்னு முனாஃபிக்கினுடைய பட்டியல என்னுடைய பேர் இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. அழுவார்களாம். ரெண்டு பேர் உமர்லாத்துல கேட்டுக்கிட்டு அழுவாங்களாம், அதை கேட்டுட்டு ஹுதைஃபா ரலியல்லாஹு அழுவார்களாம். அதே நேரத்தில் உமர்லாத்துல அவங்க என்ன செய்யதா, ஜனாசா வந்துருச்சுன்னா அப்படியே பார்ப்பாங்க, ஜனாசாவை பார்க்க மாட்டாங்க, ஜனாசாவை பார்க்க மாட்டாங்க, ஹுதைஃபா ரலியல்லாஹு இருக்காங்களான்னு பார்ப்பாங்க. அந்த ஜனாசால ஹுதைஃபா ரலியல்லாஹு இருக்காங்களான்னு பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியுமில்ல இந்த ஜனாசா எப்படிப்பட்ட ஜனாசா, இது உண்மையான ஜனாசாவா இருந்தா அவங்க கலந்து கொள்வார்கள், முனாஃபிக்கின் ஜனாசா இருந்தா அவங்க கலந்து கொள்ள மாட்டாங்க. ஏன்னா பேர் அவங்களுக்கு தெரியும், யார் யார் மௌத்தானாலும் மௌத்தானவங்கள ஜனாசா நல்ல ஜனாசான்னு அவங்களுக்கு தெரியும். அப்ப அந்த ஜனாசால அவங்க கலந்து கொள்ளவில்லை என்று சொன்னா உமர் ரலியல்லாஹு கலந்து கொள்ள மாட்டாங்க. ஏன்? இது முனாஃபிக்கின ஜனாசான்னு அவங்களுக்கு தெரியும்.
ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்களுக்கு தெரியும் அந்த பட்டோலை அவங்க கையில இருக்குது, அதனால அவங்க கலந்து கொள்ள மாட்டாங்க. அவங்க கலந்து கொள்ள சொன்னா உமர் ரலியல்லாஹு கலந்து கொள்ள மாட்டாங்க. அப்ப கியாமத்து நாள் வரை வரக்கூடிய அத்தனை முனாஃபிகளுடைய பேரும் அவருடைய தகப்பனாருடைய பேரும் பதிவு செய்யப்பட்ட ஒரு பட்டோலையை ஹஸ்ரத் ஹுதைஃபா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட ஒப்படைச்சிட்டு போனார்கள். அப்ப இந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதான் உமர் ரலியல்லாஹு அவங்க அந்த தீர்ப்பை ஏற்றுக்கொள்ள, ரசூலுல்லாஹ்வுடைய தீர்ப்பை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் விட்டதுக்காண்டி கொலை செய்தார்கள் அல்லவா. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகுதான் முனாஃபிக்கின் யான் என்பதை சமுதாயத்துக்கு அல்லாஹ் தஆலா தெரியப்படுத்தினான். எனவே அருமையானவர்களை, இந்த ஆயத்தை நமக்கு சொல்லித் தருகின்ற பாடம் எப்படி இருக்கணும் தெரியுமா? உள்ளும் புறமும் நாம் அல்லாஹ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உள்ளும் புறம் ஒரே நிலையா இருக்கணும். இன்னைக்கு முனாஃபிக் என்பது கிடையாது. இன்னைக்கு முனாஃபிக்னு எந்த அடிப்படையில் இருக்கு? மஜாசின்னு சொல்லுவார்கள். மஜாசி என்ற அடிப்படையில் முனாஃபிக்கின். நாம உள்ள ஒன்று மறைச்சிட்டு வெளியே ஒன்று பேசுவோம். முனாஃபிக்குடைய தன்மை இது. ஆனா முனாஃபிக்கின் அல்ல. ஆயாத்தில் முனாஃபிக்கு சலாசும், முனாஃபிக்கின் அடையாளங்கள் மூணு. அதுல ஒண்ணு பேசினா பொய் பேசுவான். பொய் பேசுற அத்தனை பேரும் முனாஃபிக்குங்களா? பொய் பேசுற அத்தனை பேரும் முனாஃபிக்குங்களா? எத்தனை மூமின்கள் சில அந்த சூழ்நிலை தம்ம சமாளித்துவதற்காண்டி பொய் பேசுறாங்க. அப்ப இவங்க வந்து முனாஃபிக்குன்னு இல்லை, அவருடைய அடையாளம், முனாஃபிக்கின் அடையாளம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்போ என்ன நமக்கு சொல்லுதுன்னா, உள்ளும் புறம் ஒரே மாதிரி இருக்கணும், சுத்தமா இருக்க வேண்டும். குர்ஆனை கொண்டு நாம் என்ன செய்யணும்? செயல்படுத்த வேண்டும். ஹதீஸை கொண்டு செயல்படுத்த வேண்டும். ஷரியத் என்ன சொல்லித் தருகிறோம் அதுக்காக நாம் என்ன செய்யணும்? பாடுபட வேண்டும். அல்லாஹ் ரப்புல்லா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக.
ஆமீன்.
உண்மையான மூமினா வாழக்கூடிய நசீபை நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக.
ஆமீன்.
வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானகல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக.
سبحان الله وبحمده، سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون، وسلام على المرسلين، والحمد لله رب العالمين.
சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.